ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போனால், விழுப்புரம் பக்கத்தில் வந்து ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் வந்து பார்த்திங்கன்னா கருப்பண்ணசாமி வந்து கோயில் இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு பெரிய இடத்துல வந்து திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா பெரிய தலைமுடி இருந்திருக்கு. தலைமுடி தானே, இதை எடுத்துடலாம்னு சொல்லிட்டு வந்து நிறைய பேர் அதை பிடுங்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா எடுக்க போன 2-3 பேருக்கு உடல்நலம் சரியில்லாமல் வந்து போயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது எல்லாருக்கும், பக்கத்தில் இது வந்து சாதாரண முடி கிடையாது, இது தெய்வத்தினோட செயல் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 2-3 நாள், நாளுக்கு நாள் வந்து கொஞ்சமாக அந்த முடி வேகமாக வந்து பெருசாக வந்து வளர ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் தான் பிடுங்க வளவங்களுக்கு தான் தெரிஞ்சுது, கீழே வரையும் ஆழமாக அந்த முடி போய்கிட்டே இருக்குது, இன்னும் பெருசாக வளர்ந்து வந்துக்கிட்டே இருக்குன்னு. இதை பார்த்துட்டு எல்லாருமே அதிர்ச்சியானாங்க. இது தெய்வத்தோட செயல், நம்ம தெரியாமல் ஐயோ பிடுங்கிட்டோமே அப்படின்னு சொல்லி 2-3 பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் யாருமே இதை பிடுங்க முயற்சி பண்ணலை. அதுக்கு மட்டும் நாளுக்கு நாள் அந்த தலைமுடி வந்து பார்த்திங்கன்னா பெருசாக வந்து வளர்ந்துக்கிட்டே இருந்துச்சு. அப்போ தான் வந்து தெரிஞ்சுது சாமியோட தலைமுடி சொல்லிட்டு. அதுக்கப்புறம் எல்லாருமே சூடம் காட்டி வந்து கும்பிட ஆரம்பித்தாங்க. சுற்றி வர செங்கலெல்லாம் வச்சு அந்த கோயில் மாதிரி வச்சு கும்பிட ஆரம்பித்தாங்க. ஏன்னா நாளுக்கு நாள் அந்த முடி வந்து வளர ஆரம்பித்தது தான் வந்து தெரிஞ்சுது. தெய்வத்தோட செயல் தான். பக்கத்தில் திடீர்னு வந்து முடி வளருது. அந்த முடி வந்து பார்த்திங்கன்னா மேலால் வர்றது கிடையாது, கீழே வரையும் ஆழத்துலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஆழத்துலேருந்து வேகமாக வளர்ந்து நாளுக்கு நாள் வேகமாக வளர்ந்துட்டு வருது அப்படின்னு சொல்லி அந்த முடி பார்க்கறதுக்காக கூட்டம் கூட்டமாக மக்கள் வந்து பார்த்துட்டு அந்த இது முடியை வந்து வணங்கிட்டு போனாங்களாம். இது வந்து எவ்வளோ பெரிய அதிசயமான செயல். வந்து கடவுள் வந்து இப்போவும் எந்த யுகத்துலேயும் வந்து கடவுள் இருப்பார் அப்படிங்கிறதுக்கு ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு அப்படின்னு சொல்லலாம். மக்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டம் கூட்டமாக வந்து இப்போ நாளுக்கு நாள் வந்து பார்த்துட்டு போகிறாங்க. நாளுக்கு நாள் முடி வந்து வளர்ந்து போகுது அப்படின்னு சொன்னாங்க. எல்லா காலத்துலையுமே வந்து ஒரு அதிசயம் நடக்கும்னு சொல்லுவாங்க. அந்த அதிசயம் தான் வந்து இப்போவும் வந்து நடந்திருக்கு. இப்போ வந்து எல்லாருமே வந்து பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா கோயில் மாதிரி கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து போடுற எல்லா வீடியோவையும் மறக்காமல் வந்து பாருங்கள். இது மாதிரி நிறைய வந்து பார்த்திங்கன்னா பொது செய்திகள், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மோட்டிவேஷ்னல் வீடியோ, இப்படி வந்து நிறைய வந்து சேனலை வந்து போட்டுக்கிட்டே தான் இருக்கேன். கண்டிப்பாக எல்லா வீடியோவையும் வந்து பார்த்து கண்டிப்பாக நீங்கள் ஆதரவு கொடுப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.